எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கர்ப்பிணிகள் எந்த நிலையில படுக்கிறது நல்லது, என்ன நிற உடை உடுத்துவது, என்ன ஆடை அணிவது நல்லது, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கர்ப்ப காலத்துல வயிற்றில் வளரும் குழந்தை ஆரோக்கியமானதாகவும் நல்ல வளர்ச்சியினுடன் இருக்க கர்ப்பிணிகள் ஒரு சில செயல்களை மேற்கொள்றது ரொம்ப நல்லது. கருவை சுமப்பது என்பது எவ்வளவு அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. பெண்கள் பல தியாகங்களை செஞ்சுதான் ஒரு கருவையே சுமக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு சுமக்கும் கரு ஆரோக்கியமானதாக இருக்கும்னா பெண்கள் ஒரு சில விதிமுறைகளை பின்பற்றணும். சரிங்களா? கர்ப்பிணிகள் படுக்கும் அறை கட்டாயம் மாடிப்படுகைகளுக்கு அடியில் இருக்கக்கூடாது. வாஸ்துவின்படி இந்த அறையில எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் ஈர்க்குமாமா. மேலும் கர்ப்பிணிகள் இடது பக்கமாக படுப்பதுதான் நல்லதாமா. சரிங்களா? அடுத்ததா கர்ப்பிணிகள் சிவப்பு அல்லது கருப்பு போன்ற அடர் நிறத்தில் உள்ள ஆடைகளை அணியக்கூடாது. கர்ப்ப காலத்துல கண்களுக்கு குளிர்ச்சியை மற்றும் மென்மையை தரும் வெளிர் ஆடை உடைகளை தான் அணியணுமாமா. சரிங்களா? அடுத்ததா கர்ப்பிணிகள் தென்கிழக்கு திசையை நோக்கி விளக்கேற்றுவது மிகவும் நல்லதாம். இது தாய் மற்றும் சேயின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துமாமா. கர்ப்பிணிகளின் அறையில புன்னகைத்தவாறே குழந்தைகளின் போட்டோக்களை தொங்க விடணுமா. இது கர்ப்ப காலத்துல பெண்களின் மனநிலையை நிலையாக வைத்திருக்க உதவுமாமா. அடுத்ததா வீட்டின் ஹால்ல மிகவும் கனமான பொருட்களை வைக்க வேணாமா. ஏன்னா இது வீட்டில வந்து எதிர்மறை ஆற்றலை ஈர்க்குமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா கர்ப்ப காலத்துல அளவுக்கு அதிகமாக மொபைல், லேப்டாப் போன்ற பொருட்களை பயன்படுத்த வேணாம். இதனால அதிலிருந்து தீங்கு விளைவிக்கும் அதிர்வுகள் வெளி வெளிவருமா. அப்படி இல்லைன்னா கண்கள் மற்றும் மனதுல அழுத்தத்தை உண்டாக்குமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா கர்ப்பிணிகள் வேலை செய்யும் அல்லது உறங்கும் அறையில எப்போதுமே போதுமான அளவு சூரிய கதிர்கள் மற்றும் இயற்கை காற்று கிடைக்குமாறு இருக்கணுமா. மேலும் அறையின் சுவர்களில அடர் நிற பெயிண்ட் இல்லாம வெளி நிற பெயிண்ட் இருக்குமாறு பார்த்து கொள்றது நல்லது. அடுத்ததா இரவுல படுக்கும் முன் அல்லது தனியாக இருக்கும் நேரங்கள்ல புத்தகங்களை படிக்கலாமா. இதனால மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குமாமா. கர்ப்பிணிகள் தினமும் ஸ்ட்ரெச்சிங் உடற்பயிற்சிகளை செய் செய்து வரணுமாமா. தசைகள் சற்று தளர்வடையுமா. இன்றைய காலத்துல பிரசவத்திற்கு முன்னா முன் பிரசவத்திற்கு முன்னாடி யோகாக்கள் செய்யறது நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் அவற்றை தினமும் செய்து வருவது மிகவும் நல்லதாமா. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.